தாவீது தேவன் நிமித்தம் சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படி அவன் வீட்டாரில் யாராவது இன்னும் மீதியாய் இருக்கிறானா என்று கேட்டதற்கு, வேலைக்காரன் சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றான். அதற்கு தாவீது, அவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டான். அதற்கு சீபா, அவன் லோதேபார் என்னும் ஊரில் மாகீரின் வீட்டில் இருக்கிறான். யோனத்தானின் மகன் பெயர் மேவிபோசேத். அவன் மாகீரின் வீட்டில் இருக்கிறான். மாகீரின் தந்தையின் பெயர் அம்மியேல் என்பதாகும். தாவீது ராஜா மேவிபோசேத்தை அழைத்து வரும்படி சொல்கிறான். தாவீதிடம் வந்த மேவிபோசேத் முகம் குப்புற விழுந்து அவனை வணங்கினான். தாவீது கரிசனையோடே யோனத்தானின் மகனிடம், மேவிபோசேத்தே என்றான். அதற்கு